முட்டை அதாவது egg நம்மளுக்கு ஃபேவரட்டான உணவாக இருக்குது. முக்கியமாக உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட்டாக இருக்குது. இந்த முட்டையை பற்றி சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். உலகத்தில் மிகப்பெரிய முட்டை அப்படின்னா அது நெருப்பு கோழியோட முட்டை தான். உலகத்தில் மிகச்சிறிய முட்டை ஹம்மிங் பேர்டோட முட்டை தான். ஈமு கோழி இருக்கு பார்த்தீங்களா, அது இடுற முட்டையோட நிறம் வந்து பச்சை நிறமாக இருக்கும். கோழி முட்டைகளை செயற்கையாக அடைகாக்க எவ்வளோ டிகிரி தேவைப்படுதுன்னு தெரியுமா? முப்பத்தி ஏழரை டிகிரி செல்சியஸ் வெப்பம் தேவைப்படுது. முதல்ல ஒரு தடவை சுமார் நாற்பது வரைக்கும் முட்டையிடக்கூடியதா இருக்கு. ஆசியாவோட முட்டை பாத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுறது ஆந்திரா. இதுவே தமிழ்நாட்டோட முட்டை பாத்திரம் நாமக்கல். இங்க இருந்து பல நாடுகளுக்கு முட்டையை வந்து ஏற்றுமதி செய்யறாங்க. உலகத்துல மிக அதிகமா முட்டை உற்பத்தி செய்யற நாடு சைனா. முட்டைகளுக்குன்னே தனியா ஒரு கோர்ஸ் இருக்கு, ஒரு சயின்ஸ் கோர்ஸ். கோழி முட்டையிலிருந்து குஞ்சு பொரிச்சு வெளியில வர்றதுக்கு எடுத்துக்கிற நாள் எவ்வளவுன்னா இருபத்தி ஒரு நாட்கள். ஒரு முட்டை அழுகிருச்சுன்னா அதோட துர்நாற்றத்துக்கு காரணம் என்னன்னா ஹைட்ரஜன் சல்ஃபைடு. இந்த மாதிரி முட்டையை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். முட்டை சைவமா அசைவமா அப்படிங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.